ஹலோ காய்ஸ், இப்படி நான் வந்து வீடியோ இப்படி ஸ்க்ரோல் பண்ணி வரும்போதுல மோனாலிசாவா அந்த கேர்ள் வந்துச்சுங்க.
और ये है
இவளுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எத்தனை 5 மில்லியன் வியூஸ் தான். இதில் அப்படி என்னத்த இருக்குன்னு தெரில. சரியா?
और
ஜஸ்ட்டு அவள் அந்த அந்த கண்ணுக்காக அவளை வந்து இது பண்ணி அவளுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்குது. சரி, எங்கே சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் எவ்வளோ திறமைகளை வச்சு நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன 10 லைக் வர வரதே கஷ்டம். ஏதோ இப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் என்னென்னலாம் உண்டோ அப்படிப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் இதில் அவ என்னத்தை போட்டிருக்கான்னு தெரில. சும்மா மாவு அரைச்சதை பார்த்த உடனே இதுக்கு 10,000 லைக்கு, அதான் 5 மில்லியன். அதான் இப்படி பாருங்க, அவளுக்கு வீடியோலேயே எல்லாத்துக்கும் நிறைய லைக்கு, வியூஸு எல்லாம் 7 நாள். நம்ம மாங்க மாங்க இப்போ எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படி அதான் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நான் எதுவும் சொல்லலை மக்களே.
Hi friends, welcome back to Mama
மற்றபடி நீங்கள் வந்து எப்படி சொல்லலாம், இது பண்ணுவாங்களா, ரொம்ப நிறைய பேருக்கு நிறைய நல்ல நல்ல வீடியோங்களை போடுவாங்க.
नमक।
அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு நீங்கள் பண்ணாட்டாலும் பிரச்சனை இல்லை. நான் எனக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்காக மட்டும்தான் சும்மா ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து பார்க்கறதும் பார்க்காததும் உங்கள் விருப்பம், நான் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் வந்து வீடியோ பார்க்குறது வந்து உங்கள் விருப்பம்னு சொன்னோன்னே அப்போ நாங்கள் பார்க்கோம்ல, என் விருப்பம் தானேன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நல்ல வீடியோக்களை பாருங்கள், நல்லவங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிள்ளை நான் கெட்ட பிள்ளைன்னு சொல்ல வரல. அப்படி லைக் பண்ண அளவுக்கு அங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அதுவே எல்லாத்துக்கும் இவ்வளோ நாள் லைக் பண்ணாமல் இப்போ அந்த கண்ணு இது போட்ட உடனே அவளுக்கு வந்து அவ்வளவு இது பண்ண பஸ்ஸில் ஒரு இதாக இருக்குது. அதுக்கு தான் சொல்றேன், எதுக்காகனா பொறாமையும் அப்படின்னு ஒன்றும் இல்லை மக்களை. ஜஸ்ட்டு நான் எத்தனையோ நல்ல வீடியோக்கள், நல்ல என்ன சொல்லலாம், நிறைய நல்ல வீடியோக்கள்லாம் அப்லோட் பண்ணுறவங்க இருங்க. அவங்களுக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதை நீங்கள் பாருங்க. சும்மா கிடந்துக்கிட்டு அவன் அவங்களோட போனான், அவன் இவங்களோட போனான், கல்யாணம் கண்டென்ட்டு கல்யாணம் பண்ணுவா, கண்டென்ட்டில் குழந்தை வைப்பாங்க, அப்படி எல்லாம் செய்வாங்க. எல்லாம் கேட்டால் கண்டென்ட் சொல்லுவாங்க. அப்படி வந்து இந்த கலாச்சாரத்தை சீரழிக்க கேடு கெட்ட இதுவளை வந்து பார்க்காதுங்க. சரியா? 2 மாப்பிள்ளை 2 பொண்டாட்டி வச்சுட்டு எல்லாம் தெரியும். யார் யாரெல்லாம் சொன்னேன்னா பேசிக்காக சொல்லேன். நம்ம யாரையும் வந்து அவங்கவுங்க வாழ்க்கை தான். ஆனால் வந்து அப்படிப்பட்டவங்க இது பண்ணாமல் இருந்தாலே நீங்கள் வந்து அவங்க யாரும் போட மாட்டாங்க. ஏன்னா நான் எதுக்காக சொன்னேன்னா, இவ இலக்கியெல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். அவளும் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தா, நான் போத்திக்கிட்டு வீடியோ போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க. நானும் டீசெண்டாக 5-6 வீடியோ போட்டு பார்த்தேன், யாருமே பார்க்கல. நான் வந்து இப்படி வல்கராக போட்டால் மட்டும்தான் அதை போட்டு பார்த்தோன்னே தான் எனக்கு ஃபாலோவர்ஸ் கூடிச்சு, லைக் பண்ண. அப்போ இதுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் யார்? ஒருத்தங்க இப்படி தப்பாக போகிறதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் தான். நீங்கள், நான், எல்லாரும் தான்.
அதனால சொல்ல மக்களே, கொஞ்சம் நல்ல வீடியோகளுக்கு ஆதரவு கொடுங்க. அவ்வளோதான் நான் சொல்லணும். எனக்கு சொல்ல வேண்டிய இது. நீங்கள் என்னத்தை கழுவி ஊற்றுனாலும் நான் கண்டுக்க போகிறது இல்லை. ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் வீடியோ இந்த எப்படி சொல்ல யூடியூப்பில் வீடியோ போடாதவங்களுக்குள்ள நானே எனக்கு வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேர் திட்டிகிட்டு தான் இருக்காங்க. இப்படி போடாம பற்றியா, இப்படி வருது பற்றியா, அதாவது வந்து இப்படிப்பட்ட வீடியோ வந்து நீங்கள் பார்க்காதுங்க. இந்த அசிங்கமாக போடுறவங்களை வீடியோ நீங்கள் பார்க்குங்க. பார்க்கவே வீசு குறையும் பட்சத்தில் அவங்க பாட்டு போவ. சும்மா நீங்கள் நோண்டில் என்னத்தா தெரியவா, ஏதா இது பருவ வருவா, அண்ணா தெரிவு என்ன தெரியும் வந்துட்டு போய் வாழ நாக்க தொங்க போட்டு பார்க்கவங்கள மட்டும் தான் சொல்லேன், சரியா? பார்த்தவங்கன்னா என்னது அவைய காட்டிகிட்டே இருப்போம், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. லாஸ்ட்டில் நீங்கள் இருந்த இடத்துலையே தான் இருப்பிய. அவிய நல்லா என்ன சொல்ல, நீங்கள் தட்டி தட்டி தடை தட்டி அவிய தான் நல்ல லெவலில் போவாங்க. புரியா? நல்ல நல்ல இதுகளுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை தெரிஞ்ச டிப்ஸு ட்ரிக்கெல்லாம் அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு போட்டு எல்லா சேனலும் நல்ல சேனலில் நீங்கள் பாருங்கள், சரியா? நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க மக்களே. ஏன்னா எனக்கு கருத்து, ஏன்னா எனக்கு நான் வந்து என் கருத்தையும் நான் சொல்லது வந்து தப்பு இல்லையே. ஆனால் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று சொல்லணும், இதெல்லாம் யூடியூப்காரனுக்கு வந்து கண்ணு தெரியாது. இந்த ஒரு மாதிரிப்பட்ட வல்கராக போடுது. நான் எந்த பிள்ளையை சொல்லி எங்கேயோ போயிட்டேன், அது வேற. மற்றபடி சொல்லேன், இதை பார்த்த உடனே சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக நான் அவங்களுக்கு நிறைய வீடியோஸுக்குள்ளே ஃபாலோவர்ஸ் பார்க்கும்போது சொல்லணும்னு நினச்சேன். லாஸ்ட்டில் இப்போ ஞாபகம் வந்து, ஏன்னா நானே அடிக்கடி மெமரி லாஸாக மாறிடுவேன், அதனால் மறந்துடுவேன். அதனால சொன்னேனே மக்களே. எனிவே கடைசி வரை பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா சாரி. அதுவும் எப்படி சொல்லலாம், ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லுது ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லுங்கள், நான் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. மாதிரி உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்கள். கழுவி கழுவி ஊற்றவும் செய்யலாம், கழுவாமையும் இருக்கலாம். நல்லது உங்களால். நான் வந்து ஒரு எனக்கு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொன்னேன் மக்களே, அவ்வளோதான். நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான்.